நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக மலேசியா போகிறவங்களாக இருந்தால் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மலேசியா செல்லக்கூடியவர்களுக்கு இரண்டு மாவட்டங்களில் உங்களுக்கு ஃப்ளைட் கிடைக்கிது. ஒன்று திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, இன்னொன்று சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. கோவை மாவட்டத்திலிருந்து முதல் முறையாக கல்ச்சுரல் விசாவில் உலக அளவிலான சிலம்ப போட்டிக்காக மலேசியா செல்லுகின்றோம். கோவையிலிருந்து திருச்சி விமான நிலையத்துக்கு 8 மணி நேரம் ட்ராவல் வேன் பிடிச்சி தான் நாங்கள் போகிறோம். அன்னைக்கு நாங்கள் பயணம் செய்த ஃப்ளைட்டுடைய பெயர் ஏர் ஏசியா. நைட்டு 10:30 மணிக்கு எங்களுக்கு ஃப்ளைட். குறைந்தது 2.5 மணி நேரத்துக்கு முன்னால் நீங்கள் ஏர்போர்ட் இமிக்ரேஷன் ஏரியாவில் என்ட்ரி ஆகிருக்கணும். இதுதான் ஃபஸ்ட் ரூல்ஸ். நீங்கள் கொண்டு போகக்கூடிய பொருள் லக்கேஜ் இதுடைய செக்கிங் முடியிருக்கே உங்களுக்கு 2 மணி நேரம் ஆகும். அதனால் போவதற்கு முன்பாகவே இரவு உணவை ஒரு நல்ல ஹோட்டலை பார்த்து சாப்பிட்டு தான் நீங்கள் போகணும். ஏர்போர்ட் பக்கத்தில் எந்த ஹோட்டலும் கிடையாது. அதே போல் ஏர்போர்ட் இமிக்ரேஷன் ஏரியாக்குள்ளே நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு விலை அதிகம் என்பதால் திருச்சி பஸ் நிலையத்திலேயே ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பிட்டுக்குங்க. ஏர்போர்ட்டுக்கு உள்ளே உங்களுக்கு எல்லா உணவுமே ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். நாங்கள் எங்களுடைய நண்பருடைய ஹோட்டலில் மலேசியா போகிறதுக்கு முன்னால் இந்திய உணவை மிக சுவையாக சுவைத்து விட்டு அதன் பிறகு தான் ஏர்போர்ட்டுக்கு போய் நாங்கள் சேர்றோம். விமான நிலையத்தில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது உங்கள் உடைமைகளை செக் பண்ணக்கூடிய முறை. நீங்கள் உங்கள் கூட கொண்டு போகக்கூடிய பர்ஸு முதல் பெல்ட் வரைக்கும், கையில் வச்சிருக்கிற சில்லற காசு வரைக்கும் முழுமையாக செக் பண்ணிட்டு தான் உள்ளேயே விடுவாங்க. இதுதான் திருச்சி ஏர்போர்ட்டுடைய என்ட்ரன்ஸு. 10:30 மணி ஃப்ளைட்டுக்கு கரெக்டாக 8:30 மணிக்கு நாங்கள் அங்கே ஏர்போர்ட்டில் ரீச் ஆகிறோம் நைட்டில். எங்களுடைய சிலம்ப குழுவின் பெயர் பீஷ்மர் குருகுலம் சிலம்ப பயிற்சி பள்ளி, கோவை மாவட்டம். ஏர்போர்ட்டில் நின்று ஞாபகார்த்தமாக நம்மளுடைய தேசிய கொடியை வணங்கியபடி முதல்ல நாங்கள் எல்லாருமே ஒரு குழு ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் எங்களுடைய லக்கேஜஸ், நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் அவ்வளவு லக்கேஜஸ், எங்களுடைய சிலம்பம், வாள், கயிறு அனைத்தையும் எடுத்துக்கொண்டு நம்ம உள்ளே போகிறோம். அப்போ போகும்போது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நாங்கள் அங்கே சந்திச்சோங்கிறது தான் உங்களுக்கு விளக்கமாக கொடுக்க போகிறேன். பயணம் செல்லக்கூடிய ஒவ்வொரு பயணிகளுக்கும் அவர்கள் நல்ல அழகாக பேக் பண்ணக்கூடிய லக்கேஜுடைய வெயிட்டு 25 கிலோ வரைக்கும் ஒரு நபருக்கும் கொண்டு செல்லலாம். நாங்கள் மொத்தம் 13 பேர். 240 கிலோ வெயிட் இருக்கக்கூடிய சிலம்பம், போர்க்கருவி, கட்டாரி, வாள், ஈட்டி, சுருள்வாள், கதை என்று எல்லாத்தையுமே ஒரு அட்டைப்பெட்டியில் தெளிவாக பேக் பண்ணி உள்ளே கொண்டு போகணும். அந்த அட்டைப்பொட்டியில் என்ன பொருள் இருக்கக்கூடிய லிஸ்ட்டும் எழுதி நம்மளுடைய டீமுடைய பெயர் மற்றும் மொபைல் நம்பரையும் எழுதியிருக்கணும்.
இது இமிக்ரேஷன் ஏரியா. நீங்கள் கொண்டு போகக்கூடிய ஒவ்வொரு அட்டை பெட்டியும் இந்த பாக்ஸில் வச்சு தான் ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க. அதில் செக் பண்ணி உள்ள இருக்கிற திங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்க ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்த மூவுக்கு போக முடியும். ஹேண்ட் லக்கேஜாக கொண்டு போகக்கூடியவங்கள் ஒருத்தருடைய கையில் அதிகபட்சம் 5 கிலோவுக்கு மேலே எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த வெயிட் பார்க்குற இடத்துல லக்கேஜை செக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல உங்கள் டிக்கெட்டோட அவங்க சீல் வச்சு கொடுப்பாங்க. அதே சீலில் ஒரு பேப்பர் உங்கள் லக்கேஜ் மேலேயும் ஒட்டியிருப்பாங்க. நீங்கள் மலேசியா போய் இறங்குன உடனே அந்த ட்ராலியில் வெளியே வரும்போது அதை எடுத்துக்கலாம். ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹோட்டல் எல்லா உணவும் அதில் கிடைக்கும். பீஸா பர்கர்லேருந்து தோசை வரைக்கும், ஒரு போண்டா பஜ்ஜி வரைக்கும் கிடைக்கும். ஆனால் மினிமம் போண்டாவுடைய விலை 30 ரூபாய், மினிமம் ஒரு உணவுடைய விலை 70 ரூபாயிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் வெளியில் இருக்கிற ஹோட்டல்லையே லஞ்சு நீங்கள் முடிச்சுக்குங்க. இது வந்து இமிக்ரேஷன் செக்கிங் பண்ணக்கூடிய நெக்ஸ்ட் ஏரியா. இந்த ஏரியாவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னால் இது வெளிநாடு போகக்கூடியவங்களை மட்டும் செக்கிங் பண்ணி உள்ளே அனுப்புவாங்க. உங்கள் கையில் இருக்கிற பர்ஸிலிருந்து பெல்ட் வரைக்கும் ஒரு குண்டூசி கூட தேவையில்லாமல் உள்ளே கொண்டு போக முடியாது. முக்கியமாக எந்த பொருள் தேவையோ அதை மட்டும் ஹேண்ட் லக்கேஜில் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஐடி கார்டு, பர்ஸு மற்றும் உங்களுடைய பாஸ்போர்ட்டும் டிக்கெட். முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது, உள்ளுக்குள்ளே நீங்கள் எது வேணாலும் கொண்டு போகலாம். வாட்டர் பாட்டில் தண்ணி மட்டும் கொண்டு போகிறதுக்கு அனுமதி கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலோ அரை லிட்டர் வாட்டர் பாட்டிலோ காலி பண்ணி வச்சுக்கோங்க. காலிக்கான உங்கள் பேக்கில் இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த செக்கிங் ஏரியா முடிஞ்சு நீங்கள் உள்ளே போகக்கூடிய இடத்துல தனியாக உங்களுக்கு வாட்டர் பாட்டில் தண்ணி வரக்கூடிய இடம் வச்சுருப்பாங்க. அங்கே ஃப்ளைட்டில் ஏறுறதுக்கு முன்னால் மினிமம் ஒரு அரை லிட்டர் தண்ணி பிடிச்சிக்கலாம். அதுவே உங்களுக்கு போதுமானது. அதை பிடிச்சி பேக்கில் பேக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த என்ட்ரன்ஸ்க்கு உள்ளே போகிறப்ப நீங்கள் சாப்பிடக்கூடிய ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் ஹேண்ட் லக்கேஜில் தாராளமாக கொண்டு போகலாம். இது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு, ஃப்ளைட்டுக்கு உள்ளே போகக்கூடிய ஏரியா. இந்த வழியில் நடந்து தான் ஃப்ளைட்டுக்குள்ளே போய் நம்ம ஏற போகிறோம். அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் வாக்கிங் இதுக்குள்ளே இருக்கும். ஃப்ளைட்டுக்குள்ளே போகக்கூடிய நீங்கள் கூர்மையான ஊசியிலேருந்து குண்டூசி வரைக்கும், தீப்பெட்டி லைட்டு வரைக்கும் எந்த பொருளையும் உள்ளே கொண்டு போக முடியாது. முன்னால் இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் செக்கிங்லேயே எல்லா பொருளையும் வாங்கி வச்சுருவாங்க. ஸோ எதையும் தவறுதலாக கூட உள்ளே கொண்டு போக வேண்டாம். ஒவ்வொருத்தருடைய டிக்கெட்லேயும் அவங்களுடைய சீட் நம்பர்லேருந்து எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். நம்ம எப்படி சினிமா தேட்டர் டிக்கெட் பார்ப்பாங்களோ அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய டிக்கெட்டு நேம், போர்டிங் டைம் இது மூணையும் செக் பண்ணிவிட்டு உள்ளே அனுப்புவாங்க. வரவேற்பு மிக அருமையாக இருக்கும். நீங்கள் அங்கே இருக்கிற எல்லாத்தையும் பார்க்கலாம். இது வந்து என்னுடைய பாஸ்போர்ட் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு உள்ளே என்ட்ராகிறேன். இப்போ நீங்கள் சாதாரணமாக போகக்கூடிய சின்ன ஃப்ளைட்டெல்லாம் இல்லை. நான் கல்ச்சுரல் டீமில் உள்ளே போனங்காட்டி இருக்கலையே பெரிய ஃப்ளைட் இதுதான் அப்படின்னு வச்சுங்களேன். இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் இது டோட்டலாக ஃப்ளைட்டுடைய என்ட்ரன்ஸு. எனக்கு முன்னால் போயிட்டுருக்கிறவர் அந்த ஃப்ளைட்டை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆள். இப்படி ஒரு பக்கம் 3 ஷீட்டு, இந்த பக்கம் 3 ஷீட்டு, 6 ஷீட் இருக்கக்கூடியது. மேலே இருக்கக்கூடிய அத்தனை ஓப்பனும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டு போகக்கூடிய ஹேண்ட் லக்கேஜ் வைக்கக்கூடிய பாக்ஸஸ்.
ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் கணக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இந்த ஒரு ஃப்ளைட்டில் ஒரு 500 பேர் போகக்கூடிய பெரிய ஃப்ளைட். இதில் எங்களுடைய குழு உலக பாரம்பரிய சிலம்பம் மற்றும் விளையாட்டு கலைச்சங்கம் மதுரை தான் தலைமை. அதிலிருந்து கோவை, திருச்சி, தேனி, சென்னை, மதுரை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் என்று மொத்தம் ஒரு 10 மாவட்டத்திலிருந்து, திருச்சி மாவட்டத்திலிருந்து மாணவர்கள் வந்தாங்க. மொத்தமாக நாங்கள் மட்டுமே 270 மாணவர்கள் இந்த விமானத்தில் பயணம் செய்கின்றோம். இந்த கலைப்பயணத்தை தலைமை தாங்கி வழிநடத்திய இவர் பேரா முனைவர் சாகுல் ஹமீது, உலக பாரம்பரிய கலைச்சங்கத்தின் தலைவர். இவருடைய தலைமையில் தான் நாங்கள் எல்லாருமே மலேசியாவுக்கு முதல் முறையாக செல்லுகின்றோம். நான் சொன்ன மாதிரி மேலே அந்த சைடு பூரா லக்கேஜ், அவங்களுடைய லக்கேஜ் வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த ஃப்ளைட்டில் உங்களுக்கு தண்ணி கூட ஃப்ரீயாக தரமாட்டாங்க. பெப்சியுடைய விலை மினிமம் $10லேருந்து $7. ஆனால் தண்ணீருடைய விலை குறைந்தது $5 கொடுக்கணும். நம்மளுடைய காசுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா அரை லிட்டர் தண்ணீர் 100 ரூபாய். இந்த பயணத்தில் நாங்கள் ஒரு குழுவாக சென்றிருந்த காரணத்தினால் எங்களுக்கு பிடித்த இருக்கையில் நாங்கள் அமர்ந்து கொண்டோம். அந்தந்த பெண்கள் அவங்களுக்கு பிடித்த மாதிரி அவங்களுடைய நண்பர்களுடன் அமர்ந்து கொண்டார்கள். இந்த ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கக்கூடிய பெண்கள் வந்து நம்ம ஃப்ளைட்டில் என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிற ரூல்ஸை இங்கிலீஷில் நமக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. ஃப்ளைட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் கம்பல்சரி சீட் பெல்ட்டு போடணும். அதே போல் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி பண்ணி வைக்க சொல்லுவாங்க. ஆனால் இதே மொபைலில் ஒய்ஃபையும் கிடைக்கும். டேக்கப் ஆகும் பொழுது எல்லா லைட்ஸையும் ஆஃப் பண்ணிடுவாங்க உள்ளே. அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 15 நிமிடத்தில் இந்த ஃப்ளைட்டு மேலே ஏறி ஒரு லெவலில் மட்டமாக பறக்கக்கூடிய நேரத்தில் மீண்டும் இந்த லைட்ஸை அவங்க போடுவாங்க. இந்த லைட் போட்டதுக்கப்புறம் ஒரு கேன்டீனில் எப்படி சேல்ஸ் பண்ணுறாங்களோ அது போல் உணவு பண்டங்கள் எல்லாமே உள்ளே கொண்டு வருவாங்க. இதில் நமக்கு நூடுல்ஸு, தண்ணி, பெப்சி, ஜூஸ் இது மாதிரி மட்டும்தான் கிடைக்கும். அனைத்தும் $10லேருந்து ஸ்டார்ட் ஆகும் ரேட்டு. ஒரு நூடுல்ஸ்னால் $15, $20. அப்போ 15லேருந்து $20ன்னு சொன்னால் நம்ம நாட்டு காசுக்கு மினிமம் 400 ரூபாய் ஆகும். இதே ஃப்ளைட் பறக்கும்போது மேலிருந்து எங்களுடைய மொபைலில் நாங்கள் எடுத்த டவுன் வியூ. இப்போ ஒரு மேகத்துக்கு மேலே நம்ம இப்போ கீழே ஒரு லோகம் இருக்குது, மேலே ஒரு லோகம் இருக்குதுன்னு சொல்கிறது போல் மேலே இருக்கிற மேகக்கூட்டத்திற்கு மேல் இந்த ஃப்ளைட் பறக்கும்போது நைட் வியூ கீழே உங்களுக்கு அவ்வளவு அருமையாக இருக்கும் பார்க்குறக்கு. இது நைட் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணவங்களுக்கு மட்டுமே இந்த வியூ லொக்கேஷன் மிக அருமையாக கிடைக்கும். திருச்சி விமான நிலையத்தில் கரெக்டாக ஒரு 10:30லேருந்து 11 மணிக்குள்ளே எடுத்த ஃப்ளைட்டு மலேசியா போய் சேர்றதுக்கு காலையில் கரெக்டாக 5லேருந்து 5:15, 5:20ங்கும்போது மலேசியாவில் போய் ரீச் ஆகுது. சரியாக ஒரு 4.5 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரத்திற்குள்ளே மலேசியா சென்றடைந்து விட்டோம்.
ம்.
Ladies and gentlemen, we have landed at Kuala Lumpur International Airport, KLIA. I repeat, 4:57 a.m. There's 2.5 hours difference between Kuala Lumpur and Trichy. For your safety, please remain seated. Usage of mobile phone.
நம்மளுடைய இந்தியாவினுடைய மணி நேரத்திற்கும் மலேசியாவுடைய மணி நேரத்திற்கும் 2.5 மணி நேரம் வித்தியாசம் இருக்கும். சரிங்களா? இப்போ இங்கே போய் இறங்கும்போது அங்கே என்ன டைம் இருக்குதோ ஆன் the spot நம்மளுடைய வாட்சு மலேசியன் டைமுக்கு சேஞ்ச் ஆயிரும். நம்மளுடைய திருச்சி ஏர்போர்ட்டு போல் மலேசியாவுடைய விமான நிலையம் 3 மடங்கு பெரிதானது. ஃப்ளைட்லேருந்து இறங்கி இந்த வழியில் நீங்கள் ட்ராவல் பண்ணி அதே டைமில் அந்த விமானத்தை ஓட்டிகிட்டு வந்தவங்களும் பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க. அவங்களுக்கு அதோட இந்த ஷிஃப்ட்டு முடிஞ்சது. இப்போ நாங்கள் அதுலேருந்து ட்ராவல் பண்ணி அந்த வே வழியாக ஒவ்வொரு இடமும் நம்ம சுற்றி வந்துட்டுருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகக்கூடிய பாதைக்கும் கூட, அதாவது சமமாக இருக்கக்கூடிய இடத்துக்கும் கூட நடக்காமல் அப்படியே ட்ராக்கில் நம்ம போகிற மாதிரி போய்க்கலாம். அங்கே போய் நின்னோம்னாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அதை நம்ம மூவ் பண்ணி கொண்டு போய் விட்டுரும். அது மாதிரி இது பார்த்திங்கன்னா இந்த சமகாலத்திலேயே நடக்கக்கூடிய ட்ராக் இது. அதில் இப்போ நம்ம குழந்தைகளும் நடந்து வர்றாங்க. காலையில் ஒரு 5, 5, 5:30 மணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து நடந்து ஃப்ளைட்டுக்கு போய் இறங்கி இது பண்ணுறோம். கோவை மாவட்டத்திலிருந்து சிலம்ப போட்டிக்காக மலேசியனுடைய ஏர்போர்ட்டு அந்த இடத்துல இது ஃபுல்லாக மலேசியன் ஏர்போர்ட்டுக்குள்ளேயே தான் இருக்குது. அது வழியாக வரும். பெரிய போர்டு பாருங்கள், welcome to Malaysia. இந்த இடத்துலேருந்து வெளியே வரக்கூடிய வழிகளில் ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா இது போல் ட்ராலி தான் இருக்கும் கம்ப்ளீட்டாக. இந்த எஸ்கலேட்டர் மூலிமா தான் நீங்கள் எல்லா இடத்துக்கும் மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே ஏறுறது இறங்குறது, ஏன்னா உங்கள் லக்கேஜ் வச்சுட்டு போக முடியாது. இதுக்கப்புறம் லக்கேஜ் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் நம்மளுடைய லக்கேஜ் தனியாக வரும். அந்த வரக்கூடிய நம்பர் லக்கேஜை கரெக்டாக தேடி எடுத்து அதையெல்லாம் நம்ம ஒரு ட்ராலியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு வரணும். இதுவும் மலேசியன் ஏர்போர்ட்லேருந்து இன்னும் நாங்கள் வெளியவே வரல. இங்கேருந்து வந்து நம்ம இந்தியாவில் எப்படி செக் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கே ஒரு மணி நேரத்துக்கு மேலே நிற்க வச்சு நம்முடைய பாஸ்போர்ட்லேருந்து வீசா என்ன ரீசனுக்காக உள்ளே வந்தோம் இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக செக் பண்ணி அவங்க சைன் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் உங்களுடைய லக்கேஜை எடுக்க முடியும். இது லக்கேஜ் எடுக்கக்கூடிய இடம். இந்த மாதிரி ட்ராலியில் சுற்றி வரும். நம்ம நேமை செக் நம்ம லக்கேஜை எடுத்து நம்ம தான் பேக் பண்ணி கொண்டு வரணும் வெளியே.
டேய், மெதுவா மெதுவா
இந்த ஏர்போர்ட்டுக்குள்ளேயே பாத்ரூம் வசதிகள் மிக அருமையாக இருக்கும். இப்போ இங்கே இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க ஒவ்வொரு பாத்ரூம் போய் ப்ரெஷ்அப் பண்ணுறது, குளிக்கிறது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே நாங்கள் மலேசியன் ஏர்போர்ட்லேயே செஞ்சு முடிச்சிடுறோம் கம்ப்ளீட்டாக. உலக அளவிலான போட்டி ஏற்பாடுகள் அனைத்தும் செய்திருந்தவர் திரு ராஜா மகாகுரு என்கின்ற குணசேகரன் சின்னசாமி, உலக பாரம்பரிய சிலம்பம் மற்றும் கலைச்சங்கத்தின் செயலாளர், மலேசியா. அந்த ஏர்போர்ட்லேயே எங்களுக்கு காலையில் நாங்கள் சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ், அதே மாதிரி ஜூஸ்.
ஷூஸ். டேய் குண்டு பாய், இங்கே பாருடா. அவன் பாரு, எங்கேயும் திண்ணூரில் பூசிக்கிறான், மூஞ்சியில் பவுடர் பூசிக்கிறானா? ஏ எங்கடா அது ஸ்நாக்ஸ் காட்டுறேன்.
இந்த ஏர்போர்ட்லேயே நாங்கள் காலையில் மினி டிஃபன் மாதிரி ஒரு பிரெட் டோஸ்ட்டுஸு ப்ளஸ் ஒன் ஜூஸு இதெல்லாம் கம்ப்ளீட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லக்கேஜ் எடுத்து அந்த ஏர்போர்ட்லேருந்து நாங்கள் வெளியே வரும் பொழுது எங்களுக்கு மொத்தம் 5 நாள் டூரு. ஒரே ஒரு நாள் மட்டும்தான் சிலம்ப காம்படிஷன் நடக்குது. அதில் நாங்கள் சென்று சேரக்கூடிய நாள் ஒன்று, அது போக அங்கு சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள். மொத்தமாக 4 நாட்கள் மலேசியாவில் இருக்க போகிறோம். அதில் 3 நாள் சுற்றுலா, ஒரே ஒரு நாள் மட்டும் போட்டி. சிலம்ப போட்டி ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. மற்ற நாள் போல் சுற்றி பார்க்க போகிறோம். 3 நாள் மலேசியாவில் என்னென்ன இடம் இருக்குது, நாங்கள் சுற்றி பார்த்த அனைத்து அனுபவத்தையும் உங்களுடன் இந்த பதிவில் நான் ஷேர் செய்கின்றேன். திருச்சி விமான நிலையத்திலிருந்து அதன் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 5 மாவட்டத்திலிருந்து மொத்தம் நாங்கள் ஒரு 160 பேர் இந்த ஃப்ளைட்டில் வந்து இறங்குறோம். அதே மாதிரி சென்னை மாவட்டத்திலிருந்தும் ஒரு 100 பேர் பக்கம் வந்து இறங்குறாங்க. மொத்தம் 250 பேர். அவங்களுக்கும் தனி வண்டி. இந்த பஸ்ஸெல்லாம் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஃபுல் ஏசியில் தான் இருக்குது. டோட்டலாக ஒரு பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 65லேருந்து 70 பேர் சாதாரணமாக உட்காரலாம். அந்தளவுக்கு ஃப்ரீ ஏசியாக இருக்குது. லக்கேஜ் பேக்கிங் எல்லாமே இருக்குது. அங்கேருந்து முதல் முதல் மலேசியாக்குள்ளே நாங்கள் என்ட்ராகிறோம். ஏர்போர்ட்லேருந்து இந்த வாகனத்தில் ஏறி முதல் முதல் நாங்கள் செல்லக்கூடிய இடம் எது தெரியுமா? இந்தியன் ஸ்டைலில் உணவு இருக்கக்கூடிய மலேசியன் ஹோட்டல். ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்றோம் முதல் நாள் காலையில். அதுக்கப்புறம் தான் நாங்கள் சுற்றி பார்க்கக்கூடிய இடம். தொடர்ந்து 2 நாட்கள் எந்தெந்த இடத்த சுற்றி பார்த்தங்கிற வீடியோவை தொடர்ச்சியாக உங்களுக்கு கொடுக்கின்றேன். நன்றி, வணக்கம்.